வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இரு கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதாந்திர ராசி பலன் அடிப்படையில் இந்த மீன ராசிக்கு ஜூலை மாதம் எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், ஞானக்காரகன், தன் அறிவுனால எதையுமே சாதிக்கக்கூடிய ஆள். நீங்கள் எல்லா இதுலேயும் பொறுமையாக நிதானமாக ஞானத்தால் வெற்றி அடையக்கூடிய ஆள். நீங்கள் எதையுமே நிறுத்தி நிதானமாக ஆராய்ந்து நுணுக்கமாக செயல்பட்டு அதனால வெற்றி வாகை சூடக்கூடியது இந்த குரு பகவான். உங்கள் ராசி நாதன் 4ஆம் இடத்துல வலுத்திருக்காரு. அதே மாதிரி ஆறுக்குடையவனோட சேர்ந்து இருக்கிறார். இந்த ஆறுக்குடையவன் சூரிய பகவான் 4ஆம் இடத்துல வலுத்திருக்காரு. உங்களுடைய 10ஆம் இடத்தை நேராக பார்க்கறனால தொழிலில் நல்ல ஆதாயம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். தேக போக சுகம் உங்களுக்கு தீராத அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக அமையும். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கார். லாபாதிபதி விரையாதிபதி. லாபத்தை ஏற்படுத்துறது இந்த சனி பகவான் தான். சனி சுபத்தன்மையாக இந்த உங்களுடைய ராசியிலே இருக்கனால ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு நிதானமாக இருந்தாலும் வளர்ச்சி நிதானமாக இருந்தாலும் நீடித்த பலனை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் கர்மாவின் அடிப்படையில். அதே மாதிரி புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கனால நல்ல ஒரு காதலில் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுத்தி உங்களுக்கு புதிய சிநேகத்தை ஏற்படுத்தி அது மூலியமாக மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும், ஒரு நல்ல திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தும். காதல் மனைவி கைகூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி இந்த 6ஆம் இடத்துல தன பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். தொழிலில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வேலையில் நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய மாதமாக அமையும். 5 குடைவன் நேராக 7ஆம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தும். குழந்தைங்கனால நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய மாதமாக அமையும். புத்திரர்கள் தொலை தூரத்தில் போய் படிக்கக்கூடிய மாதமாக அமையும். உங்களுக்கே நீங்களே மாணவராக இருந்தால் ஒரு தொலை தூரத்தில் போய் படிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்ல பொருளாதார வீடு வண்டி வாகனத்தை வாங்க முடியல சார், ஒரு தடங்களாகவே இருக்குன்னா அதை வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலை நல்ல ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். 10ஆம் அதிபதி நேராக 10ஆம் இடத்தை பார்க்குறனால நல்ல ஆதாயத்தை அடைவீங்க. 12ஆம் இடத்துல ராகு இருக்கனால தூக்கத்தில் ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கும். நல்ல ஒரு அபிலாசையை நிறைவேற்றக்கூடியது 12ஆம் இடம் ராகு இருந்து சுபத்தன்மை அடைகிறனால நல்ல ஒரு ஒரு அயன சயன போகம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். நல்ல அது மூலிமா ஒரு அபிலாசைகளை நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். தொலை தூரத்தில் வந்து நீங்கள் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். சுபத்தன்மை அடையிறதுனால நல்ல ஒரு விரயம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அந்த விரயத்தினால சுப விரயமாக வந்து உங்களுக்கு செயல்படும். ஒரு வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அது மூலிமா விரயத்தை ஏற்படுத்தி எல்லா பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இந்த சுக்கிரன் நல்ல ஆட்சி அடைஞ்சு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால தேக போக சுகம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். முயற்சினால் நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஃபுல்லாக அமையும். எல்லா விதமான ஐஸ்வர்யமும் இந்த மாதத்தில் அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.